அந்தியூரில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இட ஒதுக்கீட்டில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இட ஒதுக்கீடு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்தவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வீர வணக்க நாள் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்று ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இட ஒதுக்கீட்டு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி அந்தியூர் பத்திரகாளி அம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் சி ஆர் கோபால் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு பரமேஸ்வரன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் மலைச்சாமி, சண்முகன், நடராஜ், குமரவேல், முத்துராமன், சிவலிங்கம், செங்கோட்டையன், நடராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஈரோடு வடக்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் மனோகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் வடக்கு ஒன்றிய செயலாளர் தங்கராஜ், வன்னியர் சங்க அந்தியூர் நகர செயலாளர் சேகர் கண்ணன், ஊடக பேரவை சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். நிகழ்ச்சியில் பொன்னுச்சாமி நன்றியுரை ஆற்றினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இட ஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். இட ஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு இட ஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மஞ்சள் வணக்கம், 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 மஞ்சள் வணக்கம். மாவீரன் குருவுக்கு, மாவீரன் குருவிற்கு மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம், மஞ்சள் வணக்கம்.